ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Prithiv Sethu பேசுகிறேன். Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன விஷயம்னா, தங்கம் விலை வந்து விஷம் போல் ஏறிக்கிட்டு இருக்கு. போன வாரம் ஒரு கிராம் தங்கம் 7000 இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தா 12,000 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பவுன் வந்து 1,00,000 ரூபாய் கிட்ட நெருங்கிருச்சு. ஆனாலும் நம்ம நகை கடைக்கு போனீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. இது நகைக்கடையா இல்லை காய்கறி கடையான்னு. காய்கறி கடையில் கூட அவ்வளோ கூட்டம் இருக்குமான்னு தெரியல. நகைக்கடையில் அப்படி ஒரு கூட்டமாக இருக்குது. காரணம் என்னன்னா, அந்த பெண்களுக்கு வந்து நகை வாங்கணுங்கிற எண்ணம் இருக்குது. ஒரு பெண் குழந்தை இருக்குது, அதுக்கு நல்லபடியாக நகை வாங்கணும் அப்படின்னா அது ஒரு நியாயமான ஒரு எண்ணம் தான். ஆனால் பையன் வச்சுருக்கிறவங்களும் சரி, பெண் குழந்தைங்களை கட்டி கொடுத்தவங்களும் சரி, காசு இருக்குன்னு சொல்லிட்டு தங்கம் தான் வாங்குறாங்க. தங்கத்தை வந்து பாதுகாக்கிறது இன்றைக்கி ரொம்ப சிரமமாக இருக்குது. 2 பவுன் திருடு போச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா போச்சு. ஈஸியாக திருடங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு 2 பவுன் நகை அடிச்சிடலான்ட்டு பைக்கில் ஹெல்மெட்டை போட்டு முகத்தை மூடிட்டு வந்து தெருவில் நடந்து போகிற வயசானவங்க கழுத்தில் கிடக்கிறத அத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது அது ரெண்டாம் பட்சம். அப்படி இருக்கும்போது நகையை வாங்கிறதுக்கு பதிலாக ஒரு 20 சவரன் நகையை வாங்குறவங்க ஒரு நல்லதாக ஒரு இடத்துல இடம் வாங்கி போட்டிங்கன்னா அதில் ஒரு வீடு வாங்கி அதில் தன்னுடைய சந்ததிகளை மகனையோ மகளையோ குடி வைக்கலாம். அது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஆனால் தங்கத்தை வாங்கி தங்கத்தை வாங்கி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பெண் குழந்தை இருக்குது, தேவையான தங்கம் தேவை தான். ஆனால் ஒவ்வொரு வருஷத்துலேயும் 2 தடவை 3 தடவைன்னு தங்கம் வாங்கி வைக்கிறதுங்கிறது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். இன்றைக்கி தங்கம் வைக்கிற விலையில் பயமாக இருக்குது. வாங்கி வைக்கிறவங்கள நினச்சாலும் பயமாக இருக்குது, கழுத்தில் போட்டுட்டு போகிறவங்கள நினச்சாலும் பயமாக இருக்குது. ஏன்னா திருடர்கள் வந்து சுலபமாக சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, திருடலாம், அதுவும் தங்கத்தை திருடனா விலை மதிக்க முடியாத ஒரு காசை சேர்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில நகைக்கடைகளில் திருட்டு நகைகளையும் வாங்குறதாக கேள்விப்படுறோம். அந்த விஷயம் நமக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் இந்த மாதிரி நகைக்கடைகளை நாம் வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அவ்வளோ தூரம் உழைச்சி வாங்குறவங்க காசை நகையை திருடிட்டு போய் அவங்ககிட்ட கொடுக்கும்போது தயவு தாட்சியம் பார்க்காம அவனை பார்த்தாலே தெரிஞ்சிடும், இது அவன் சொந்த நகை இல்லை திருட்டு நகைன்னு. பக்கத்தில் இப்போ வராதுன்னு சொல்லணும், இல்லை போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும். அந்த மாதிரி தான் செய்யணும். ஆனால் போலீஸை நம்ப முடியுமான்னா அதுவும் பயமாக தான் இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணுறதை காட்டிலும் இடத்துல முதலீடு பண்ணிங்கன்னா உங்கள் வாரிசுகளுக்கு இன்னொரு வீடு கிடைக்கும். வரும்படி கம்மியாக தான் இருக்கும். வாடகைக்கு விட்டால் போட்ட முதலுக்கு கிடைக்குமா வட்டிக்கு கிடைக்குமாங்கிறத நம்ம யோசிக்கக்கூடாது. என்றைக்குனாலும் நிலத்துக்கும் மதிப்பு தான், தங்கத்துக்கும் மதிப்பு தான். ஆனால் தங்கம் வாங்கினதுக்கப்புறம் யாரும் அதை விற்கிறதுக்கு விரும்புறதில்லை. அதுதான் நடைமுறை. அதனால் தங்கம் வாங்கணும்னா தயவுசெய்து யோசனை பண்ணி வாங்குங்க. அப்படி வாங்கணுங்கிற எண்ணம் இருந்ததானா, உங்கள்கிட்ட பணம் அபரிமிதமாக இருந்ததானா இடத்த வாங்கி போடுங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.